நல்ல புள்ள நாடகமா? நான் வந்து கொள்கைக்காக வந்துட்டேன், கொள்கைக்காக வந்தவனா இருந்தா 2013 நவம்பர்லயே வெளியேறி இருக்கணும். நீனு சரியான ஆளா இருந்தா என்னடா கொள்கை வேணாம் எனக்கு என்று சொல்லி, அப்ப இப்படிப்பட்ட ஆளை வந்துகிட்டு இப்படி நயவஞ்சகத்தனம் பண்ணிக்கொண்டு நல்ல புள்ள வேடம் போடலாமா? ஒரு 4 வருஷம் 3 வருஷம் ஆனவனையும் எல்லாம் மறந்து போயிருக்கும்னு நினைப்பா. thawheed jamathகாரையும் அம்புட்டி மறந்துருப்பாங்க. இப்ப நம்ம வந்துக்கிட்டு நான் தான் நல்லவன் வல்லவன், என்னை மாதிரி நல்லவன் கிடையாது, நான் கொள்கைக்காக வந்தேன், நான் இறையச்சம் எனக்கு பீறிட்டு ஊத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நம்பிடுவாங்களா? அப்ப நயவஞ்சகத்தனத்தினுடைய மறுவடிவமாக தேர்ந்து கொண்டு இப்ப பேச்சு பாருங்க, நல்ல ஒரு மாதிரி நல்ல வேடம் போட்டா மக்கள் நம்பி விடுவார்களா? அதுக்கு தான் இந்த தொகுப்பே. இந்த தொகுப்பே எதுக்குன்னா இந்த கள்ளத்தனத்தினை வந்து வெளியிடுவதற்காகத்தான். சரியா? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நான் வந்து ரொம்ப தூயவன் பேச்சு, நான் வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டு எவ்வளவு பெரிய நல்லவன் தெரியுமா வல்லவன் தெரியுமான்னு பேசுறீங்களே. இந்த புருணையில போய் பொண்டாட்டிக்கு செயின் கட்டது அதெல்லாம் அதை பத்தியும் சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே, விளக்கம் சொல்ல வேண்டியதானே? அதை பத்தியும் வாயை திறக்க மாட்டீங்க. ரியாதுல போய் செல்போனை அமைக்கிட்டு, செல்போனை நான் வாங்கிட்டேன், இதை இந்த காருக்குள்ளேயே வச்சு அமைக்கிடுவோம், இதை வேற எங்கேயும் வெளியே லீக் அவுட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு செல்போனை வாங்கி அமைக்கிட்டது. இதெல்லாம் அன்பளிப்பு வாங்கக்கூடாது என்று சட்டம் போட்டதுக்கப்புறம் செஞ்சீங்க இதெல்லாம், அதை பத்தி பேசுங்க. அப்ப இந்த மாதிரி வந்து விசாரணை ஏதோ நடத்தி நடவடிக்கை எடுத்துருவாங்க, வேற என்னமா டீல் பண்ணிட்டாரு, டீலிங்க வச்சுட்டாரு அப்படின்றது தெரிஞ்சு போயிரும்ன்றதுனால தானே அவதி அவதியா ஓடுனது. அதை பத்திலாம் பேசுங்க. இந்த நிலைப்பாடுல எவ்வளவு அந்த மாதிரி எவ்வளவு நயவஞ்சகத்தனம், எவ்வளவு இருட்டடிப்பு, எவ்வளவு பொய், எவ்வளவு புழுகு மூட்டை உங்களுடைய வார்த்தையில எவ்வளவு பார்த்து விட்டோம் நாங்க. எல்லாத்தையும் மறைச்சிட்டு எல்லாத்தையும் குழி தோண்டி போய்ச்சிட்டு இப்போ வந்து நல்ல புள்ள மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இதெல்லாம் பதில் சொல்லணும். நீங்க சரியான ஆளா இருந்தா சொல்லணும். ஏன் இசாமி கேட்ட 2 கேள்வி, என்னை இப்போ பொருளாதாரத்தை பத்தி என்கிட்ட பேசிவிட்டார்கள், நான் எப்படிப்பட்ட நல்லவன் தெரியுமா, என்கிட்ட பழகுன ஆள்கிட்டலாம் போய் கேளுங்கன்னு பேசுனீங்கல்ல, இதுக்கெல்லாம் சொல்லணும். அதுக்கு தான் கேட்கிறோம். நீங்க உன்னைய வந்து இதை பத்தி வந்துகிட்டு பேசாம போயிருந்தால் நாங்க விட்டுருப்போம். இப்ப மறுபடியும் நல்லவன் வேணாம், நான் நாணயமான ஆளு, நேர்மையான ஆளு, கொள்கைக்காகத்தான் நான் போனேன்னு நடிக்கிறதுனால தான் இப்ப மற்ற எல்லாத்தையும் இப்ப தோண்ட வேண்டியிருக்கு பழசையும். அப்ப எப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனத்தை மேற்கொண்டீர்கள், அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. அதே மாதிரி பாருங்க, இவருடைய இந்த செயல்பாடு இருக்குல்ல, இவர் எப்படியெல்லாம் பொய் பேசுறாரு, புரட்டு பண்றாரு, எப்படியெல்லாம் மாத்தி மாத்தி இவர் பேசுறாரு, இவர் எப்படியெல்லாம் புழுகுனித்தனங்களை அவிழ்த்து விட்டிருக்கின்றார் என்பதை ஒரு ஆள் தொடர்ச்சியா வாட்ச் பண்ணோன்னு வைங்க. இப்ப ஹதீஸ்கலை இமாம்கள் இப்ப இருந்து இந்த அப்பாஸ் அலி என்பவரை பற்றி அவங்க வந்து நோட்ஸ் எழுதுறதா இருந்தால், கடும் பொய்யன், இவனிடத்திலிருந்து எந்த செய்தியும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இவன் வந்து மூளை குழம்பியவன் அப்படிதான் எழுதியிருப்பான் உங்களை பத்தி. ஏன் அப்படிப்பட்ட ஆளு தான் நீங்க. உங்களுடைய செயல்பாடு ஃபுல்லா அப்படித்தான். நயவஞ்சகத்தனத்துல ஒரு வருஷம் நடிச்சுக்கிட்டே இருந்தேன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கீங்களே, நான் நடிச்சது உண்மைதான் அப்படின்னு சொல்லி. அப்ப அப்படி ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தாலுதான் நீங்க. அதே மாதிரி பாருங்க, இலங்கை வந்து இவர் போறதை வந்து தடுத்து நிப்பாட்டாங்களாம். என்னை நிப்பாட்டாங்க, என்னை நிப்பாட்டாங்க, என்னை நிப்பாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே கூக்குறை. சரி, ஏன் உங்களை நிப்பாட்டினார்கள், ஏன் எதனால விளக்கம் சொல்றாரு. என்ன விளக்கம் தெரியுமா? அதாவது வந்து சகோதரர்களே, நான் வந்து பொருளாதார மோசடி செய்து விட்டதாக என்னை பற்றி இலங்கையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இலங்கை அரசாங்கத்திட்ட பிஜே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. எப்படின்னு பாருங்க, thawheed jamath க்கு வந்து பொருளாதார மோசடி செஞ்சதாக கம்ப்ளைண்ட் பண்ணா இலங்கை அரசாங்கம் வந்து இவரை வந்துகிட்டு இலங்கைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். நம்பணும் நீங்க, சொல்றாருல நம்மாளு. அப்படி எப்படின்னு பாருங்க. அப்ப அதுதான் கேட்டாங்க நம்ம மக்கள், ஏன்னா ஸ்ரீலங்காவினுடைய அதிபர் என்ன பிஜேவா? அவர் thawheed jamath ல இது பண்ணதுக்கு வந்துகிட்டு பொருளாதார மோசடி செஞ்சதுக்கு உன்னை நிப்பாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப எந்த அளவுக்கு மூளை குழம்பி போச்சு, எவ்வளவு பெரிய பொய்யர்னு பாருங்க. அப்ப இதை வச்சு உங்களுடைய தரத்தை என்னன்னு முடிவெடுப்பாங்க மக்கள். ஹதீஸ்கலை இமாம்கள் இருந்தாங்கன்னா இப்போ உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, அந்த அப்பாஸ் அலி என்பவரை பத்தி என்ன முடிவெடுத்திருப்பாங்க, சிந்திக்கணுமா இல்லையா? சொன்னாரு. திடீர்னு ஒரு அறிவிப்பு போடுறாரு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதி விட்ட உடனேயுமே பிஜே என்ன செய்து விட்டார், இந்த மாதிரி வந்துக்கிட்டு தன்னுடைய ஆன்லைன் பிஜேல இருக்கக்கூடிய லிங்க் அம்புட்டையும் அழிச்சு விட்டாராம் இவங்களுக்கு பயந்து. எப்படின்னு பாருங்க, பொய் ஒன்னே அழிக்கல. இவர் எதை சொல்லி எந்த வாசகத்தை எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இவர் நீக்கினதாக இவர் நம்ம மேல அபாண்டமாக அவதூறு சொன்னாரோ அந்த லிங்கையெல்லாம் நம்ம மக்கள் எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டவனையும் உடனே ஆமா அது அழிக்கல இருக்கு, நான் பார்த்தேன், பொய் தானே. எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை நீ வைக்கிறதா இருந்தா நீ என்ன செய்திருக்க வேண்டும், ஆய்வு செய்யணுமா இல்லையா? அப்ப வந்து ஒரு லிங்க் ஓபன் ஆகுதா இல்லையான்னு கூட உன்னால பார்க்க முடியல. பிஜே மேல அப்படி அவதூறு சொல்லணும், அந்த அவதூறு சொல்லக்கூடிய வெறி ஊறி போயிருக்கு. அப்படி வெறி ஊறி போனாலும் அப்போ நீ பிஜேவை இழிவுபடுத்துவதற்கு thawheed jamath தை கேவலப்படுத்த எத்தகைய பொய்யையும் நீங்கள் சொல்வீர்கள் என்பதற்கு ஆதாரமா இல்லையா இது? இப்படி வந்து நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் பொய்யும் நயவஞ்சகத்தனமும் ஊறி போன ஒரு ஆளு நீ வந்து நல்ல புள்ள மாதிரி நீங்க பேசலாமா? இது முன்னுரை தான், உங்களை பற்றியான ஒரு முன்னுரை மட்டும்தான் இப்ப சொல்லப்பட்டிருக்கு, சரியா? இது பழைய பாக்கியை நினைவு கூறுவதற்கு உண்டான ஒரு விஷயம் மட்டும்தான். இப்ப கொஞ்சம் லைட்டா அந்த பழசையெல்லாம் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா வந்துகிட்டு நம்ம எப்படியெல்லாம் நயவஞ்சகத்தன ஆட்டம் ஆடணும், இதெல்லாம் இவர்கள் மறந்து விட்டிருப்பார்கள் என்று தானே நல்ல புள்ள நாடகம் ஆடிட்டு வந்திருக்கீங்க இப்ப செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடுறதுக்கு. அப்ப வந்துகிட்டு மொத விஷயம், மொத மொதல் இன்னிங்ஸில் எப்படியெல்லாம் வந்துக்கிட்டு டக் அவுட் ஆனீங்கன்றதெல்லாம் இப்போ விளக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு. கள்ளத்தனம் பண்ணியா, இப்படி நயவஞ்சகத்தனம் பண்ணியா, நயவஞ்சக வேடம் போட்டியா, புக்கில் 2 பேர்ல காசு சம்பாரிச்சியா, அரபிகளை ஏமாத்தி சவுதி ஜாலியாத்தில் போய் டீலிங் வச்சியா, புருனியில் போய் பொண்டாட்டிக்கு செயின் வாங்கின ஞாபகம் வருதா, ரியாதில் போய் செல்போன் அமுக்குனது ஞாபகம் வருதா, ஸ்ரீலங்காவில் போய் பெட்டி பெட்டியாக தூக்கிட்டு வந்த ஞாபகம் வருதா, அதே மாதிரி வந்துக்கிட்டு போகிற நாடுகளில் வந்துக்கிட்டு கையேந்தி பிச்சை எடுத்தது ஞாபகம் வருதா அப்படின்றதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போட்டால் தான் மறுபடியும் ஞாபகம் வரும் போல இவருக்கு. மட்டும் ஞாபகம் இருக்கும். நம்ம மறந்துட்டோம்னு நினச்சிக்கிட்டு தான் நயவஞ்சக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போயிட்டோம் இப்போ. சரியா? இப்போ இந்த பழைய பாக்கியெல்லாம் பெண்டிங்கில் நிற்கிது. இந்த பழைய பாக்கிகளை இப்போ நீங்கள் வந்து செல்லாத நோட்டை கொடுத்து இசாம்கிட்ட ஏமாத்திருக்கீங்கல்ல, இசாமுக்கு பதிலளிக்கிறதா சொல்லி கள்ள நோட்டை கொடுத்து ஏமாத்திருக்கீங்கல்ல, அந்த மாதிரி கள்ள நோட்டை கொடுக்காம நல்ல பதில்களை கொடுக்க வேண்டும். நியாயமான பதில்களை கொடுப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கொடுக்க மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். கள்ள சலஃபிகளிடத்திலிருந்து நல்ல பதிலை எதிர்பார்க்க முடியாது, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நப்பாசையில கேட்கிறோம், பதிலை சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த முதல் ஒரு பீடிகை முன்னுரைய, பிளாஷ்பேக் முன்னுரையை முடித்துக் கொள்கிறேன்.